Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான மஞ்சள் பூசணி அவியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறமா பத்து சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை இடையில கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நான் இன்றைக்கி ஒரு முந்நூறு கிராம் அளவு மஞ்சள் பூசணியை அதோட தோல் எல்லாமே சீவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட மூணு கப் அளவு இருக்கும். இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அவியலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை திரும்பவும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த காய் வந்து மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. மஞ்சள் பூசணி ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், காய் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு லைட்டாக எடுத்து அமுத்தி பார்க்குறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதில் கால் கப் அளவு துருவின தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஹீட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள் டேஸ்டியான மஞ்சள் பூசணி அவியல் ரெடி ஆகிடுச்சு. இது காரக்குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும்.